தொழில்துறைக்கான வருடாந்திர ஆய்வறிக்கை 2023-24. மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்தால் தொழில்துறைக்கான வருடாந்திர ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. தொழிற்சாலைகளில் பணிபுரியும் மக்கள் கணக்கெடுப்பின்படி நாடு முழுவதும் உள்ள தொழிற்சாலைகளில் மொத்தம் 1,95,89,131 பேர் பணிபுரிகின்றனர். தமிழ்நாடு 15.24 சதவீதத்துடன் முதலிடத்தில் இருக்குது. அடுத்து குஜராத் 13.07%, மகாராஷ்டிரா 12.95%, உத்தரப்பிரதேசம் 8.30%, கர்நாடகா 6.29%. நாடு முழுவதும் உள்ள தொழிற்சாலைகள். நாடு முழுவதும் உள்ள 2,60,061 தொழிற்சாலைகளில் 15.43% தமிழ்நாட்டில் உள்ளன. அதைத் தொடர்ந்து குஜராத் 12.81%, மகாராஷ்டிரா 10.20%, உத்தரப்பிரதேசம் 8.51%, ஆந்திர பிரதேசம் 6.16%. நிலையான மூலதனம் 8.09%, வெளியீடு 10.11% மற்றும் மொத்த மதிப்பு கூட்டல் 10.26% ஆகியவற்றில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது.